வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணுறதை அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃபெராஸ் சல்ஃபேட் இந்த உரத்தோட பயன் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபெராஸ் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ மூட்டை வந்து தொள்ளாயிரரூபா அல்லது எட்நூறுபாவில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் வருடத்திற்கு ஒரு முறை வைத்தால் போதுமானது. ஓகேவா? இது வந்து நம்ம அடிக்கடி இது நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஜிங்க் சல்ஃபேட் அது வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து மஞ்சள் கட்டு மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஜிங்க் சல்ஃபேட்டு நீங்கள் வந்து போடலாம். சல்ஃபர் வெறும் சல்ஃபர் கூட நீங்கள் போடலாம். ஜிங்க் சல்ஃபேட் வந்து அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்கம் ஃப்ளவரோட இன்கமிங் கூட ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். மண் வந்து நல்லா பூ வர பூ வர்றதுக்கு உண்டான ஒரு ஒரு இது வந்து ஒரு க கிளைமேட்டும் அந்த மண்ணோட வளத்தை வந்து அந்த மாதிரி மாற்றி கொடுக்கும். ஜிங்க் சல்ஃபேட் வந்து நம்ம எவ்ரி டைம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். குறிப்பாக ஃபேக்டாம்பஸு ஆல் சிக்ஸ்டீனு இந்த ரெண்டு உரமும் ஒரு முறை டிஏபி சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு முறை வந்து ஜிங்க் சல்ஃபேட் சேர்த்துக்கலாம். அடுத்த முறை வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி, அதாவது பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்கும், ஃபேக்டாம்பஸும் ஆல் சிக்ஸ்டீனும். ஒவ்வொரு முறையும் இந்த உரத்தை வந்து நம்ம மாற்றிக்கலாம். மழைக்காலங்களில் ஒரே ஒரு முறை மட்டும் ஃபெராஸ் சல்ஃபேட் வச்சோம்னா அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற அந்த இதெல்லாம் பிரச்சனைலாம் நமக்கு இல்லாமல் போயிடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வேரழுகல், அதுக்கப்புறம் மொக்குப்புழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழல் நோய், இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா சிமோடிஸ் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சிமோடிஸ் வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து ரொம்ப தீர்வாக இருக்கும். சிமோடிஸு, எக்ஸோடிஸு, இஎக்ஸ்ஓடிடிஐயூஎஸ் எக்ஸோடிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கார்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபனபாஸும் சைப்பர்மைத்ரின் இது ரெண்டுமே மிக்ஸ் இருக்கும். இது ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். இது ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம அறுவடை நடந்துக்கிட்டே மு கொஞ்சம் அப்படியே குறையுது, ரிவர்ஸ் ஆகிடுச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா புது துளிரும் அரும்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரை வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டினியூஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் வந்து தொடர் அறுவடை வந்து நம்மளால் எடுக்க முடியும். கூடவே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மல்லியை பொறுத்தவரை நம்ம வந்து செலவு வந்து கூட, உழைப்பும் கூட, ஆக ஆனால் வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாம் நல்லபடியாக அமையணும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இடம் இருக்கும்போது கொஞ்சம் மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை கொஞ்சம், அதுக்கப்புறம் உங்கள் ஏரியாவில் எது பாப்புலரோ அந்த மாதிரி போடுங்க. அந்த மாதிரி போடும்போது ஒன்று நம்மளுக்கு வந்து கிளைமேட்டோ சுச்சுவேஷன் நமக்கு ச சரியாக செட் ஆகலை அப்படின்னா நமக்கு இன்னொரு பயிர் வந்து நமக்கு எடுத்து கை கொடுக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம டவுன்ஃபால் வந்து நமக்கு வரவே வராது. அப்படி வராத சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஜ ஈஸியாக வந்து சர்வைவல் பண்ண முடியும். இல்லாட்டி என்ன வரும்னா, ஒன்று தோல்வி அடைஞ்சோடனே நம்மளால் சர்வைவலுக்கே நமக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலாக போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம தவிர்க்கணும். அதுதான் நம்ம இந்த சேனல் மூலிமா நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு சின்னதாக ஒரு ஒரு ரிக்வஸ்ட்டாக கூட வச்சுக்கிங்க. ஏன்னா மல்லி எனக்கு வருது அப்படின்னா எல்லா நாளும் இப்படி வருமா அப்படின்றது கூட சந்தேகம்தான். அளவுக்கு அதிகமாக மழை வரும்போது மல்லியெல்லாம் வராது. அப்போ அந்த வராத சமயங்களில் என்ன பண்ண முடியும், நம்ம அந்த ஒரு மாற்று ஏற்பாடு நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஃபெராஸ் சல்ஃபேட்டோட அந்த புகைப்படத்தை வந்து நான் வந்து இந்த வீடியோட எண்டில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் யாரும் வைக்கல, இந்த வருடத்தில் யாரும் வைக்கல அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வாங்கி வைங்க. நல்ல செடியெல்லாம் வந்து நல்ல ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் தனியாகவே வாங்கி வைக்கலாம். இல்லாது நீங்கள் மற்ற உரத்தோடு சேர்த்து வைக்கிறத விட தனியாக வைக்கிறது ரொம்ப சில சால சிறந்தது. இது ஒரு முறை ஒரு இந்த வாரம் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் கழித்து நீங்கள் ஃபெராஸ் சல்ஃபேட் எடுத்து ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு எழுபது கிராம் ஐம்பது கிராம் அளவில் ஒரு நூறு கிராம் அளவில் வந்து நீங்கள் வந்து செடியை சுற்றி கூட போட்டு நீங்கள் வைக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். பட் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் செடிக்கு எந்த அளவுக்கு அது ரிசல்ட் இருக்குங்கிறத வாங்கிட்டு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு பத்து இருபது செடியில் வச்சு பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செடிக்கு ஓவர் டோஸ் ஆகுதா அல்லது செடிக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் கொண்டு வந்து வைங்க. அப்போ தான் வந்து அது நம்மளால் சிறப்பாக இது பண்ண முடியும். ஏன்னா நம்ம கொண்டு வந்து வச்சுட்டு மொத்த செடியில் ஏதாவது அஃபெக்ட் ஆகுதுன்னா அது நமக்கு வந்து ஒரு தாங்க முடியாத ஒரு ஒரு பெயின் வந்துடும். நான் எப்போவுமே யாராக இந்த எந்த உரமாக இருந்தாலும் சரி தான், நான் வாங்கிட்டு வந்து எனக்கு தோணுற அளவு ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் வைக்கும்போது நான் எப்போயுமே ஒரு பத்து செடி வச்சு பார்த்துட்டு அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட குறைக்கிறது நம்ம பண்ணலாம். என்ன தான் நம்ம சொன்னாலும் நம்ம மண் நம்ம செடி நம்ம ம இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் பண்ணணும். இதில் நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபெராஸ் சல்ஃபேட்டோட ஒரு மூட்டை தொள்ளாயிரம் ரூபாய். அது நல்லா ரிசல்ட் இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.